தாம்பரம் காந்தி ரோடு பகுதி 50வது வட்ட தேமுதிக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. 50வது வட்ட செயலாளர் பாலமுருகன் தலைமையில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் அவர்களின்படி நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட செங்கல்பட்டு மாவட்ட துணை செயலாளர் மாசெழியன் நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். பொதுமக்கள் நீர்மோர், பழரசம், வெள்ளரி, தர்பூசணி உள்ளிட்ட பொருட்கள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் நகர செயலாளர் கணேசன், மத்திய பகுதி செயலாளர் ஆனந்த், மத்திய பகுதி அவைத்தலைவர் பாலாஜி, மத்திய பகுதி பொருளாளர் சதீஷ்குமார், மேற்கு பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால், மேற்கு பகுதி பொருளாளர் ஜார்ஜ், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஃபாத்திமா ஸ்டெல்லா, மேற்கு பகுதி துணை செயலாளர் அரிமா மாலதி, மத்திய பகுதி துணை செயலாளர் வள்ளி பானு, மேற்கு பகுதி பிரதிநிதி விஜயகுமார், 50வது வட்டக்கழக அவைத் தலைவர் வாசிம் ராஜா, வட்டக்கழக பொருளாளர் ராஜா, வட்ட துணை செயலாளர் ஆலியர் மற்றும் தினேஷ், சிலம்பரசன் ரமேஷ், நட்ராஜ், இளவரசன், காஜா மொய்தீன், அப்துல் சையத், ஸ்டாலின், டைலர் ராஜா, சித்திக், பிரதாப், அப்துல்லா, பரத், 52வது வட்ட நிர்வாகி காஜா மொய்தீன், வாட்டர் can Karthik ஆகியோர் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
புரட்சி கலைஞர் வாழ்க! புரட்சி கலைஞர் வாழ்க! கேப்டன் வாழ்க! கேப்டன் வாழ்க! எங்கள் அண்ணியார் வாழ்க! எங்கள் அண்ணியார் வாழ்க! எங்கள் அண்ணியார் வாழ்க!